ஹலோ வியூவர்ஸ், சர்வதேச கிரிக்கெட் மற்றும் ஐபிஎல் தொடரிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழக வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின் தன்னுடைய கிரிக்கெட் பயணத்தின் அடுத்த அத்தியாயத்தை தொடங்க தயாராகிவிட்டார். விளையாட்டு வீரராக மட்டுமின்றி பயிற்சியாளராகவும் வெளிநாட்டு டி டுவெண்டி லீக்குகளில் களம் காண அவர் திட்டமிட்டுள்ளது கிரிக்கெட் உலகில் புதிய அலைகளை உருவாக்கியுள்ளது. இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் விதிகளின்படி இந்திய வீரர்கள் வெளிநாட்டு டி டுவெண்டி லீக் போட்டிகளில் பங்கேற்க வேண்டுமென்றால் சர்வதேச கிரிக்கெட், உள்ளூர் கிரிக்கெட் மற்றும் ஐபிஎல் என அனைத்து விதமான இந்திய கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெற்று இருக்க வேண்டும். கடந்த புதன்கிழமையன்று ஐபிஎல் தொடரிலிருந்தும் ஓய்வு பெறுவதாக அறிவித்ததன் மூலம் அஸ்வின் இந்த தகுதியை பெற்றுள்ளார். அவர் ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்று இருந்தார். இதன் மூலம் வெளிநாட்டு லீக்குகளில் விளையாட அவருக்கு இருந்த தடைகளும் விலகியுள்ளன. தன்னுடைய முப்பத்தெட்டு வயதிலும் உடல் தகுதியுடன் இருக்கும் அஸ்வின் அடுத்து மூன்று முதல் நான்கு ஆண்டுகளுக்கு தன் கிரிக்கெட் வாழ்க்கையை நீட்டிக்க திட்டமிட்டுள்ளார். அமெரிக்காவின் மேஜர் லீக் கிரிக்கெட், இங்கிலாந்தின் தி ஹண்ட்ரட் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் ஐஎல் டி டுவெண்டி தொடர்களில் விளையாட அதிக வாய்ப்பு உள்ளது. தென்னாப்பிரிக்காவின் எஸ்ஏ டுவெண்டி தொடருக்கான வீரர்கள் தேர்வு முடிந்துவிட்டதால் இந்த ஆண்டு அதிலும் பங்கேற்பது கடினம். இருப்பினும் அடுத்தடுத்த ஆண்டுகளில் அதிலும் அஸ்வினை காண முடியும். அஸ்வின் வெறும் வீரராக மட்டுமல்லாமல் வீரர் மற்றும் பயிற்சியாளர் என்ற இரட்டை பாத்திரத்தில் களமிறங்க ஆர்வமாக இருக்கிறார். கிரிக்கெட் உலகின் பேராசிரியர் சயின்டிஸ்ட் என்று அறியப்படும் அஸ்வின் ஆட்ட நுணுக்கமும் கள வியூகங்களும் அவரை இந்த புதிய பொறுப்புகளுக்கு மிக சரியாக பொருந்த செய்கிறது. ஆஸ்திரேலியாவின் பிக் பாஷ் லீக் உட்பட பல முன்னணி லீக் நிர்வாகங்கள் அவரை தொடர்பு கொண்டு வருவதாக தகவல்களும் வெளியாகியுள்ளன. ஐபிஎல் அணிகளுக்கு ஆலோசனை வழங்குவது, வர்ணனையாளர் என அவருக்கு பல வாய்ப்புகள் இருந்தாலும் இப்போதைக்கு அவரது முழு கவனமும் வீரராக தன் பயணத்தை தொடங்குவதிலேயே உள்ளது. இது குறித்து அஸ்வின் கூறுகையில், யாருடைய விமர்சனங்களுமின்றி என் கடைசி சில கிரிக்கெட் ஆண்டுகளை நான் முழுமையாக அனுபவிக்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையை என் விருப்பப்படி வாழ விரும்புகிறேன் என்று கூறியுள்ளார். அஸ்வினின் இந்த முடிவு ஓய்வு பெற்ற இந்திய வீரர்களுக்கு புதிய பாதைகளை திறந்து திறந்துவிட்டுள்ளது. இனி தமிழகத்தின் கிரிக்கெட் விஞ்ஞானியை உலகின் பல்வேறு மைதானங்களில் புதிய அவதாரத்தில் காணலாம். மேலும் சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஓய்வு பெற்ற ரவிச்சந்திரன் அஸ்வின் தற்போது ஐபிஎல் தொடரிலும் தன்னுடைய ஓய்வை அறிவித்து விட்டார். இந்த நிலையில் தன்னுடைய கிரிக்கெட் ஓய்வு, அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பது போன்ற பல விஷயங்களை நேர்காணலில் அவர் பகிர்ந்திருக்கின்றார். ஓய்வு குறித்து பேசிய அவர், திட்டமிட்டு நான் ஓய்வை அறிவிக்கவில்லை. இந்தியாவிற்காக விளையாடியது சிஎஸ்கேவிற்காக விளையாடியது எல்லாம் எதிர்பார்ப்பை மீறி நடந்த ஒரு விஷயம். கிரிக்கெட் என்பது நான் மிகவும் என்ஜாய் செய்யக்கூடிய ஒரு ஸ்போர்ட்ஸ். என்னுடைய கடைசி காலத்தில் கிரிக்கெட்டை என்ஜாய் செய்து விளையாடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். எனக்கு பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதற்கான ஒரு முடிவுதான் இந்த ஓய்வு. யோசித்து பார்த்தேன். மூன்று மாதம் ஐபிஎல் விளையாடுவது என்பது கொஞ்சம் கடினமானதான் இருக்கிறது. சரியான தூக்கம் இருக்காது. பயணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எமோஷனலாகவும் பாதிப்பு இருக்கும். அதையெல்லாம் யோசித்து பார்த்து தான் இந்த முடிவை எடுத்தேன் என்று அவர் கூறியிருக்கிறார். மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.